அடுத்த கேள்வி வரும். என்ன கேள்வி தெரியுமா? ஃபாதர், இறந்து போனவங்க கிட்ட எப்படி ஃபாதர் ஜெபிக்க முடியும் அப்படின்னு பிரிவினை சபைகள் எங்களை கேட்கிறாங்களே, நாங்க என்ன பதில் சொல்வது அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இதுதான் பெரிய கேள்வி. சரி, அட்லீஸ்ட் உயிரோடு இருக்கிறவங்க கிட்டயாவது நம்ம எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்னு கேட்கலாம். இறந்து போனவர்கள் கிட்ட எப்படி கேட்க முடியும் என்கிற கேள்வி நம் உள்ளத்தில் எழலாம் இல்லையா? அதற்கு இயேசு பதில் கொடுக்கிறார். நான் கொடுக்கல, யார் கொடுக்கிறா? இயேசு பதில் கொடுக்கிறார். இவங்கெல்லாம் இப்படி கேள்வி கேட்பாங்கன்னு அவருக்கு அப்பவே தெரியும். லூக்கா இருபதாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டாவது வசனம்.
இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசே முட்புதர் பற்றிய பகுதியில் எடுத்து கூறியிருக்கிறாரே.
இறந்தோர் எழுப்பப்படுவதை பற்றி மோசே முட்புதர் பகுதியில் குறிப்பிட்டிருக்கிறாரே என்று இயேசு கூறுகிறார். நல்லா கவனிங்க. இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுகிறார்கள் என்பதை பற்றி மோசே கூறியதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டுகிறார். அதோட இயேசு நிறுத்தல, இயேசு தொடர்ந்து ஒரு அற்புதமான செய்தி சொல்ல போறார். அம்மா வாசிங்க.
அங்கு அவர் ஆண்டவரை ஆபிரகாமின் கடவுள்,
அங்கு மோசே கடவுளை பார்த்து இவ்வாறு கூறுகிறார். அவர் ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று அழைக்கிறார்.
ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள்.
அப்படின்னா என்ன அர்த்தம் ஃபாதர்? மோசே அதை சொன்ன பொழுது ஆபிரகாம் உயிரோட இல்ல, ஈசாக்கு உயிரோட இல்ல, யாக்கோபு உயிரோட இல்ல, இறந்து போயிட்டாங்க. அப்ப கேட்கலாம் இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, நான் வாழுகிறவர்களின் கடவுள்னு சொல்லிட்டு செத்து போனவங்க பேரையே ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் வாழுகிறவரின் கடவுள்னா நான் மோசேயின் கடவுள்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. அந்த இடத்துல மோசே கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நான் வாழுகிறவர்களின் கடவுள்னு சொல்லிட்டு யாவே கடவுள் சொல்றாரு, நான் ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள்னு சொல்றாரு. அப்ப அவங்க கேள்வி எழுப்பலாம். என்ன எழ எழலாம்? அவர்களெல்லாம் இறந்து போய்விட்டார்களே ஆண்டவரே, ஆனால் நீர் வாழுகிறவர்களின் கடவுளாச்சே. அப்ப யாவே கடவுள் சொல்ற பதிலை இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார். அம்மா வாசிங்கம்மா.
அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல,
அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள்.
மாறாக வாழ்வோரின் கடவுள்.
அப்ப ஃபாதர், அவங்க இந்த உலகத்துல செத்து போயிட்டாங்களே, வாழ்வோரின் கடவுள்னு சொல்றீங்களே, அதற்கும் இயேசுவே பதில் சொல்றாரு. அடுத்த வசனம் வாசிங்கம்மா.
ஏனெனில் அவரை பொறுத்தமட்டில்
ஏனெனில் கடவுளை பொறுத்த மட்டில்
அனைவரும் உயிருள்ளவர்களே என்றார்.
அனைவரும் உயிருள்ளவர்களே. கவனிச்சிங்களா? கைகளை தட்டுங்க ஒரு வாட்டி, நல்லா கை தட்டுங்க.
இதை இயேசு சொல்றார். நம்மை பொறுத்த மட்டில்தான் அவர்கள் எல்லோரும் இறந்தவர்கள், கடவுளை பொறுத்த மட்டில் அவர்கள் அனைவரும் உயிருள்ளவர்களே. அந்த முப்பத்தி எட்டாவது வசனத்தை மறுபடியும் வாசிங்கம்மா.
அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல,
அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள்.
மாறாக வாழ்வோரின் கடவுள். ஏனெனில் அவரை பொறுத்தமட்டில்
ஏனெனில் அவரைனா கடவுளை பொறுத்த மட்டில் அனைவரும் உயிருள்ளவர்களே.
அனைவரும் உயிருள்ளவர்களே.
கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லும். இப்ப நம்ம சொல்றோம், புனிதர்கள் மத்தியில போய் நின்னு சொல்றோம் இல்லையா, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் புனித அந்தோனியாரேன்னு கேட்கிறோம். புனித தோமையாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்னு கேட்கிறோம் இல்லையா? இவங்களெல்லாம் கேட்கும் போது இங்க இருக்கிற மக்கள் சொல்றா, அவங்க இறந்து போயிட்டாங்க, இறந்தவங்க கிட்ட கேட்க கூடாது, இறந்தவங்க கிட்ட ஜெபம் பண்ணக்கூடாது. ஐயா, நாங்க இறந்தவங்க கிட்ட ஜெபம் பண்ணவே சொல்லல, இறந்தவங்க கிட்ட எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றோம். வித்தியாசம் புரியுதுங்களா? அவர்கள் இறந்து விட்டார்கள் நீங்க சொல்றீங்க, ஆனா இயேசு சொல்றாரு அவங்க யாரும் சாகல, அவங்க எல்லாரும் உயிர் உள்ளவர்களேன்னு இயேசு சொல்றாரு. இயேசு சொல்றது உண்மையா, நீங்க சொல்றது உண்மையா? இல்லைங்களா? எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. அதனாலதான் பைபிளை நம்ம அழகா படிக்கணும்னு சொல்றது. இயேசுவே சொல்றாரு, அவர்கள் யாரும் இறக்கவில்லை, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். உயிரோடு இருக்கிற அவர்களிடம் நம்ம என்ன கேட்கிறோம் தெரியுமா? புனித தோமையாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், இல்லையா?